நாய் இன்னைக்கு நாலு பேரை கடிச்சுன்றதுக்காக நாய் வேணான்றீங்க. இதே சென்னை சிட்டிக்குள்ள கூட ஒரு ஒரு தெருலையும் மாடு இருக்கு. ஒரு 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 தொகுதியிலையும் ஒரு ஒரு டிவிஷன்லையும் எனக்கு தெரிஞ்சு மாடு வளர்க்குறாங்க. அந்த மாடால குறுக்க ஓடுது, ஒரு பைக்கார் விழுகிறாரு, பைக் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு குழந்தைய ஒரு மாடு முட்டிடுது. அப்போ மாடு வேணான்னு சொல்லுவீங்களா? இப்போ எவ்வளவோ அரசாங்கம் பண்றேன்னு சொல்றாங்க, செய்யறாங்களோ இல்லையோ சொல்றாங்க. இதற்கு கவனம் செலுத்தியும் இப்போ நாய் வண்டின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, அதை பிடிக்கிறதுக்குன்னு ஒரு ஆட்கள் வச்சிருக்கிறாங்க, அதை பராமரிப்புக்குன்னு செஞ்சா நல்லா இருக்குமே.
பராமரிப்பதற்கு ஆட்கள் இல்லை. இந்த நாட்டு நாய்களை பராமரிக்கப்பட வேண்டும். தடுப்பூசி செலுத்தி பிறகு அதற்கு உணவு கொடுத்து உறைவிடம் தயார் செய்ய வேண்டும். அரசாங்கம் இதை கருத்தில் கொள்ள வேண்டும்.
தெருநாய் என்று கொச்சைப்படுத்தக்கூடிய இந்த நாட்டு நாய்கள் கண்டிப்பாக பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்பட்டால் மட்டுமே கார்பரேட் வழங்கக்கூடிய மற்ற பல்வேறு வகையான புதிய புதிய இனங்களை உற்பத்தி செய்து அவர் வணிக நோக்கத்துக்காக இவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்று போராடுகிறார்கள். ஆனால் கண்டிப்பாக நாட்டு இனங்களை பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டும்.